நடவடிக்கை எடுத்து போலீஸுக்கு அறிவித்து நடவடிக்கை எடுப்பதற்கு இருக்கிறோம். மற்றது எங்களோட எலெக்ஷனை பொறுத்தளவில் நாங்கள் போஸ்டல் ஓட்டிங் எல்லாம் அனுப்பி போட்டோம். பன்னெண்டாம் தேதி எங்களோட போஸ்டல் ஓட்டிங் வாக்களிப்பு நடைபெறுகிறது. மற்ற ஸ்டாஃப் போலிங் இந்த ஸ்டாஃப்களுக்கு ட்ரைனிங் ப்ரோக்ராம்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். நியமனங்களும் அதே நேரத்தில் நியமனங்களும் செய்து கொண்டிருக்கிறோம். இப்போ அதுகள் அந்த நடவடிக்கைகள் வார கிழமை அளவிலே பூர்த்தி அடையும் நியமனங்கள் ட்ரைனிங் பொறுத்தளவு. மற்றது போல் கார்டு உத்தியோகபூர்வ அடையாள அட்டையால் நேற்று தபால் கந்தோருக்கு கையளிக்கப்பட்டிருந்தது. அதே போலீஸ் அலுவலரோட சென்று நாங்கள் தபால் கந்தோர் அதை விநியோகிப்பதற்குரிய நடவடிக்கைகள் போலீஸ் தபால் கந்தோரினால் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. மற்றது உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டைகள் கிடைக்காதவர்கள் தமது சப் போஸ்ட் ஆஃபீஸ் இருக்குது தானே, அந்த இதுகளில் போய் கலெக்ட் பண்ணி கொள்ளலாம். மற்றது உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டை கிடைக்காதவர்களும் தேர்தலில் வாக்களிப்பது தடை இல்லை. மற்ற அந்த அடையாள அட்டை தான் தடையை தவிர இது ஒரு தடையல்ல. மற்றது டெம்பரரி அந்த தேர்தல் ஆணையாளரை ஏற்றுக்கொள்ளப்பட்ட அடையாள அட்டை இல்லாதவர்கள் தமது கிராம அலுவலர்களோட தொடர்பு கொண்டு தற்காலிக அடையாள அட்டைகளை பெற்றுக்கொள்வதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும். மற்றது
அந்த தேர்தலில் வந்து இந்த வாக்களிக்கிறதுக்கான போக்குவரத்து வசதிகள் எதுவும் செய்யப்பட்டிருக்காங்க?
அதாவது எங்களை பொறுத்தளவில் அலுவலர்களுக்கு இந்த அலுவலர்களுக்கு மட்டும்தான் போக்குவரத்து ஸ்டாஃபுக்கு செய்கிறோமே தவிர இந்த லோக்கல் அத்தாரிட்டி ஆக்டின் படி வாக்காளருக்கு போக்குவரத்து வசதி செய்வதற்கான சரத்து எதுவும் இல்லை. ஆனால் நாங்கள் அந்த எங்களை கூட்டத்தில் சிடிபி அலுவலர்கள், அதாவது இலங்கை போக்குவரத்து சபை அலுவலர்கள் கலந்து கொண்ட கூட்டத்தில் நாங்கள் அந்த வாக்காளர் போக்குவரத்து வசதிகள் குறைவாக இருக்குன்னு சில முறையீடுகள் இருந்தது கிடைத்ததன் காரணமாக அப்போ அன்றைய நார்மல் சர்வீஸை நடத்த சொல்லி சொல்லியிருக்கிறோம். அதே மாதிரி ப்ரைவேட் சேவையும் ஈடுபடும். ஆனால் நாங்கள் அந்த வாக்காளருக்கான போக்குவரத்து ச சேவை எதுவும் மேற்கொள்ள மாட்டோம். ஆனால் இந்த இடங்களுக்கு போக்குவரத்து நார்மலாக செய்யும்படி சில சில இடங்களில் ஐடென்டிஃபை பண்ணி செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அப்படி ஏதாவது சில பிரதேசங்களில் ஏதாவது வாக்களிப்பு மக்கள் தொகையாக பிரயாணம் செய்யணும் என்றிருந்தால் அந்த பொது நிறுவனங்களோ அலுவலர்களோ அந்த கிராம எங்களுக்கோ அல்லது சிடிபிக்கு அறிவித்தால் எங்களுக்கு அறிவித்தால் நாங்கள் அதை சிடிபிக்கு அறிவித்து நடைபெறுவோம். அல்லது அந்த பொது நிறுவனங்கள் ஓட சிடிபி ஓட தொடர்பு கொண்டு அந்த போக்குவரத்து வசதியை நார்மல் கட்டணத்தோட சார்ஜோட அவர்கள் அதை இதண்ணலாம். நான் உத்தியோகபூர்வமாக நாங்கள் எதுவும் செய்ய மாட்டோம். மற்றது
இந்த மீள குடியமர்ந்த பக்க பக்கங்களில் ரீசெட்டில்மெண்ட் செய்யப்பட்ட மக்களுடைய வாக்காளர் அது என்ன மாதிரி வாக்களிக்கிற முறைகளை பற்றி?
அதாவது நாங்கள் சில பிரதேசங்களில் இப்போ உதாரணமாக மருதங்கேணி, என்ன அது மருதங்
மருதங்கேணி மருதங்கேணி வடமராட்சி
வடமராட்சி,
வடமராட்சியில், மற்றது இங்கே
கிழக்கு வலிகாமம் பட பட பச்சிலப்பள்ளி
பல பச்சிலப்பள்ளி பிரதேசத்தில், அதே மாதிரி பரந்தன் பரந்தன் ஆனாரவு பிரதேசங்களில்,
ஆனார் உண்மையான.
கட்டைக்காடு, போக்கரப்பு,
அது
அதான் சில
வெற்றிலைக்கணி.
அது வடமராட்சி
அதாவது மீளக்குடியமர்ந்த பிரதே இன்று வரை மீளக்குடியமர்ந்த இடங்களில் நாங்கள் வாக்க வளைவு வாக்களிப்பு நிலையங்களை சென்ற தேர்தலில் இல்லாமல் வாக்கு மீளக்குடியமர்ந்த இடங்களிலேயே வாக்களிப்பு, அதாவது தெல்லிப்பளை கேகேஎஸ் அந்த பக்கத்தில் நாங்கள் மீளக்குடியமர்ந்ததாக அறிவிக்கப்பட்ட இடங்கள் அனுமதிக்கப்பட்ட இடங்களில் நாங்கள் வாக்களிப்பு நிலையங்களை அங்கு அந்தந்த பிரதேசங்களில் அமைத்திருக்கிறோம்.
இல்லை அமைச்சர்.
அதன் அடிப்படையில் நாங்கள் இந்த வாக்களிப்பு நிலையங்களை மாற்றி புதிய வாக்களிப்பு நிலையம் அமைத்து அதை கச வர்த்தமானியில் பிரசுரிப்பதற்குரிய நடவடிக்கைகள் எடுத்திருக்கிறோம்.
யாழ் மாவட்ட உள்ளூராட்சி தேர்தலில் எத்தனை வாக்காளர் இருக்கணும்?
அது ஒவ்வொரு பிரதேச சபைக்கும் வேறுபடுது.
ஆ, மொத்தம் மொத்தமாக எவ்வளோ பேர் இருக்கணும் அந்த உள்ளூராட்சி தேர்தலில்?
அப்படியே மொத்தமாக பார்த்து தான் சொல்லுவோம்.
ஆ.
எவ்வளோ ஐயா அந்த அக்செப்டட் நிப்பாட்டி அக்செப்டட் வாக்காளர் எவ்வளோ ஐயா அந்த எல்லா?